இலங்கையின் வடக்கே vavuniya மாவட்ட பொது மருத்துவமனையில் நடந்த சம்பவம் ஒன்று பெரும் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், vavuniya மாவட்ட பொது மருத்துவமனைக்குரிய போலீஸ் மையத்தில் போலீஸ் சார்ஜென்டாக பணிபுரிந்து கொண்டிருந்த நாற்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு நான்கு எனும் இலக்கமுடைய திலகரத்ன என்கின்ற அதிகாரி இன்றைய தினம் வைத்தியசாலையைச் சுற்றி நோட்டமிட்டுக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அங்கு தரையில் விழுந்திருந்த ஒன்றரை பவுன் தங்கச் சங்கிலி ஒன்று அதிகாரியால் கண்டெடுக்கப்பட்டது. அதனை அடுத்து குறித்த அதிகாரி இது தொடர்பில் செவிலியர் குழுவினருக்கு அறிவித்ததுடன் அந்த தங்கச் சங்கிலியை யாராவது தேடி வந்தால் வைத்தியசாலை காவல் மையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கூறிச் சென்றுள்ளார். அதன் பிறகு பல்கலைக்கழக மாணவியொருவர் அந்த வழியால் தனது தாயாருடன் கண்ணீர் மல்க வந்ததுடன் தனது சங்கிலி தொலைந்ததாக கூறி அழுதுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த மாணவியினை மருத்துவமனை காவல் மையத்திற்கு செல்லுமாறும் அங்கே ஒரு சங்கிலி மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. குறித்த காவல் மையத்திற்கு வந்த மாணவியின் பிரச்சனையை கேட்டறிந்த அதிகாரிகள் அந்த தங்கச் சங்கிலிக்குரிய அவரது அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் குறித்த சங்கிலியினை மீண்டும் அவரிடம் கையளித்தனர். இதனையடுத்து அந்த மாணவி கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் மல்க அந்த அதிகாரிகளுக்கு தனது கனிவான நன்றியினை தெரிவித்து சென்றார். பல லட்சம் ரூபாய் பெறுமதியில் தங்கம் விலை போகும் தற்போதைய சூழலில் குறித்த போலீஸ் அதிகாரியின் நேர்மை பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.